என்னாச்சு? ஏன் அழற?
வித்யா, சாரி.
எதுக்கு?
நான் அன்னைக்கு உன்னை என்னென்னமோ பேசி திட்டிட்டு போயிட்டேன். உன்னை புரிஞ்சுக்கவே இல்லை. வீட்ல முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க என்ன இதுக்கு முன்னாடி பேசிக்காமலா இருந்தாங்க? புருஷன் பொண்டாட்டினா பேசிக்க தான் செய்வாங்க.
அது இல்லடி, அந்த முத்து உன்கிட்ட வந்து தொலைஞ்சு போன போனை பத்தி கேட்டானா?
ஆ
ஆனா நீ அவன்கிட்ட எதுவுமே சொல்லல. வேற ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன்னு அவன் சொன்னான்.
ஆமா, லாயர் மாதிரி மாத்தி மாத்தி கேட்டான். கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா நான் சொன்னதுதான் அவன் நம்பினானான்னு தெரியல எனக்கு.
இங்க பாரு, அவன் நம்புறது நம்பாதது முக்கியம் இல்ல. ஆனா எனக்காக நீ அவன்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சிருக்க. இதுவே வேற பொண்ணா இருந்திருந்தா நான் சண்டை போட்டுட்டு போனதுக்கு கண்டிப்பா அவன்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பா. ஆனா இப்போ நீ என்னை காப்பாத்திருக்க. என் மேல இருக்கிற கோவத்துல நீ உண்மையை சொல்லியிருந்தா என் லைஃப் போயிருக்கும். ஆனா நீ எதுவுமே சொல்லல.
எல்லாத்தையும் போட்டு கொடுக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனா என்ன பண்றது, அதான் ஏதோ சொல்லுவாங்களே, குத்துனவன் நண்பனா இருந்தா வெளியே கூட சொல்லக்கூடாதுன்னு. நீ என்னை எப்படி பாக்குறேன்னு தெரியல, ஆனா நான் உன்னை ட்ரூ ஃப்ரெண்டா தான் பாக்குறேன். அதான் எனக்கு உண்மையை சொல்ல வரல.
சாரிடி.
சரிடி, அழாத. எனக்கே கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கு. வந்து உட்காரு வா.
எனக்காக நீ எவ்வளவோ பண்ணிருக்க. என் கூட யாருமே இல்லாதப்போ நீ மட்டும்தான் இருந்திருக்க. அது எதையுமே யோசிக்காம நான் உன்னை திட்டிட்டேன். என்னை சுத்தி பிரச்சனை அதிகமாயிட்டே போகுது வித்யா. அந்த ப்ரெஷர்ல தான் அன்னைக்கு அப்படி பேசிட்டேன். நான் அப்படி பேசியிருக்க கூடாது. சாரிடி.
சரி விட்ரி, நானும் அன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன். அது திடீர்னு நான் எதுக்கும் லாக்கி இல்ல வேஸ்டெல்லாம் சொல்லி பேசிட்டியா, அதான் சுருக்குன்னு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு.
நீ கோவப்பட்டதுல ஒண்ணுமே தப்பில்லடி. நான் அப்படி பேசியிருக்க கூடாது.
சரி விட்ரி, உன் லைஃப் பத்தி எனக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுலயே உனக்கு நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு. இப்ப தேடிக்கிட்ட லைஃப் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு பாக்குற. உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஃபீல் பண்ணாத விடு.
ஆ,
ஏய், லைட்டை தாண்டி தட்டுன.
நான் ஏற்கனவே அடி வாங்கி வலியில இருக்கேன்.
என்னடி சொல்ற? யார் அடிச்சது?
மனோஜ் தான்.
மனோஜா உன்ன அடிச்சாரா?
ம்,
என்னடி சொல்ற? அவர் அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே இல்லையேடி. ஏதாவது அந்நியன் கிண்ணியன் அவருக்குள்ள வந்துருச்சா?
அவனுக்குள்ளெல்லாம் எதுவும் வரல. எனக்குள்ளதான் ஏதோ பேய் வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பேயா?